கீழே ஆளை என்ன விட்டுட்டு மேலே ஒரு தரப்பால் மாதிரி போட்டு தான் இருந்தது. அந்த இடத்துல இயக்கம் என்ன சொன்னேன்னு சொன்னால் வீடு வீடாக உள்ளட்டு எல்லாரையும் பார்க்க துவங்கிட்டாங்க. அப்போ பார்த்தா கனப்படிகளை பக்கத்தில் எல்லாம் பிடிக்கிறாங்க, ஒன்றும் செய்யலை. அப்போ அம்மா அப்பா என்ன சொல்லணும்னு சேஜில் இவ்வளோ படிகள் நிற்கிது, அவ்வளோ படிகளோடையும் சேர்த்து பிடிக்க மாட்டாங்க, அப்போ அங்கே போகும்னு சொல்லி. இப்போ முதல் நாள் விடிய இன்றைய காலையில் அப்பா என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஏற்றி கொண்டு இதை விடிய ஆறு மணிக்கு சேர்ச்சில் இறக்கு. இப்போ சேர்ச்சில் இறக்கி நான் மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துட்டு அடுத்த நாள் விடிய எழும்பி முகங்களை ஏறி சாப்பிடுவோம்னு வெளிக்கிற ஏழரையோ இன்னும். அப்போ அந்த டைம் என்ன செய்கிறான்னு சொன்னால் இயக்கம் முழுக்க சுற்றி வளைச்சிட்டான். சுற்றி வளைச்சா ஒன்றுமே செய்யலாது. சேச்சுக்குள்ளேயே நாங்கள் போயிட்டோம். சேச்சுக்குள்ளே போனால் பொம்பளை பிள்ளைகள் பெடிகள் எல்லாம் சேர்ந்தா போல் கேட்டெல்லாம் வாசலெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. இயக்கம் ரைபிளால் மேலே சுடுறாங்க, ஓடெல்லாம் உடஞ்சி விழுது. அந்த கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்ற ஒரு பாதையை மட்டும் இழுத்து அதுக்குள்ளால படிகள் இழுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே சுட்டது என்ன மாதிரின்னு சொன்னால் முதல் ஓட்டுக்கு மேலே வெடி வச்சாங்க, ஓடெல்லாம் உடஞ்சி உள்ளுக்க விழுந்துட்டு. அப்போ ஆட்கள் எல்லாம் புடிவட்டு கொண்டு வாசலுக்கு ஆள போய்க்கொண்டிருக்கக்குள்ள சனம் குறைஞ்சோடனே ஒரு அம்மா ஒரு பிள்ளையை விட இல்லை. அப்போ அந்த அம்மாவுக்கு நேரம் சுட்டாங்க. சுட்ட கையோட என்ன ஏட்டி பிடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் ஜீப்பில் ஏறிட்டேன். அதுக்கு பிறகு என்ன நடந்தது சரி சம்பந்தமாக எனக்கு தெரியும்.
மூன்றாம் நாள் நான் அங்கே நிற்க இவன் வீட்டை நின்றுட்டு படுத்துட்டு அஞ்சு மணி போல ஒழும்பி சேர்ச்சுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு அங்கே படியலோட இந்த காய்ச்சி போட்டு வெளியில் போயிட்டேன். வெளியில் வீட்டை ஏதோ கடவுளை வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. வீட்டை போனோடனே நானும் ஒரு போ சேர்ச்சால வழிகிட்ட ஐம்பது மீட்டர் தூரம் போனோடனே சுட்டு கேட்குது, சத்தங்கள்லாம் கேட்குது, படியல் கத்தி கேட்குது, தாயாக்கள் எல்லாம் கத்தி கேட்குது. அப்போ நான் திரும்பி ஓடலாதானே, ஒரு இடம் போயிலானே. அப்போ நான் வீட்டை போயிட்டு வீட்டுக்கு ஒழிச்சிட்டேன் நான். அப்புறம் அப்படியே அந்த சேர்ச்சுக்கு ரெண்ட படியலை பிடிச்சிட்டு அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் சேர்ச்சுக்கு போ ஒரு படியலும் இல்லை, தாயாக்கள் ரெண்டு அழுது இருந்த அந்த பிள்ளை.
நான் அந்த சர்ச்சில் ஒரு கொஸ்டல் ஒன்று நடந்தது. கொஸ்டனோட ஃபாதராக்கள் நடத்தினவியல். அந்த கொஸ்டலில் நான் தான் படித்தேன். நான் படித்து அப்போ ஃபாதர் தெரிஞ்ச ஃபாதர் தான். சர்ச்சில் போய் நின்றுனாங்க. ஆரம்பத்திலே ஒரு இருபது இருபத்தஞ்சி பிள்ளைலாம் நின்றுருப்பாங்க. இப்போ வந்து இந்த சர்ச்சில் பிடிக்கல கொஸ்டல் ஃபாதராக்கள் நடத்துகிறாங்க. அப்போ ஃபாதராக்களை மீறி பிடிக்கல அப்படியே ஒரு இது. அப்போ பிள்ளைகள் கன பிள்ளைகள் பழைய இயக்கம் எல்லாம் ஓடி ஓடி வந்து சர்ச்சுக்கு நிற்க தொடங்கிட்டாங்க. அப்போ கனவேர் இப்படி கனவேர் சேர்ந்தோடனே ஒரு நாள் காலமேல வந்து சுற்றி வளைச்சி எல்லாம் சுட்டு எல்லாம் பிடிக்க தொடங்கிட்டாங்க. பிடிச்சோன்னா நானும் அதில் பிடிபட்டு பிடிச்சி கொண்டே எங்கள் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் விட்டவங்க.
Father James describes the shelling.